முருகாடி கூடுப கட்டு போயிருக்கு பஸ்ல வேற போனோம் என்ன பண்றது பஸ் வேற நேரத்துக்கு வரணும் ஒன்னும் புரியலையே காலேஜுக்கு போறீங்க ஆமா இப்படியே போங்க நீ வாமா! எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க நாட்டுல ஏதோ நல்ல போகுது ஏன் இன்னும் பஸ் வரல 응? 이게 왜 거름에? 응? 어! 어! 에! 에! 아유! 어! 맞아. 아도! 에구. 아도! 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 에! 에! 도! 에휴. 응?

சுருக்கமா என்ன சொன்னாங்க பேக்கா கதர் வேஷ்டி கதர் சட்டை விபூதி போட்டா பேக்கா சத்தியமா காலம் கெட்டு போச்சுங்க நீங்க கதர் வேஷ்டி சட்டை போடுறது உங்க தேசிய உணர்வை காட்டலாம் ஒரு யங் மேன் அதுவும் கல்யாணம் ஆகாதவரு ஜீன்ஸ் டிஷர்ட் கோட் சூட் பூட் எல்லாம் போட்டு கூடாதா கோட்டு சூட்டு பூட் அம்மா சுமதி அம்மா அது வெள்ளக்கார போட்ட ட்ரெஸ் அந்த வெள்ளைக்காரன் ஏன் டிரெஸ் போடுறது தெரியுமா அவன் நாட்டுல எப்பவுமே குளு ரொம்ப ஜாஸ்தி அது சூடா இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றான் அவன் அங்கே அந்த டிரஸ் போடுறான்னு சொல்லி நாம இங்கே தமிழ்நாட்டுல பட்ட பகல்ல பன்னிரெண்டு மணில நூத்தி இருபது டிகிரி வெயில்ல ஆஹ் கோட்டு சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு வேர்த்து விறுவிறுத்து கோடும் பாக்கு புரோல ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போறால்ல அவன்தாங்க பேக்கு நான் பேக்கி இல்லை யாருக்கு என்ன பேக் சொல்றதா அப்படி சஸ்பெண்ட் ஆ வெள்ளக்கார வெள்ளக்காரன் இருக்கணும் தமிழன் தமிழனா இருக்கணும் நீங்க சொல்றது வெயில் காலத்துல சரிங்க குளிர் காலத்துல அவுத்து போத்திக்க வேண்டியதுதான் கொஞ்சம் கூட ரசனையே இல்லையே எனக்கா ரசனைங்கிறது உடுப்புல இல்லங்க உள்ளத்துல இருக்கு அதுக்கு வாசல் கண்ணுல இருக்கு ஜாட கையில இருக்கு சிக்கி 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 இல்லங்க கிச்சி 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 ஐயோ இதெல்லாம் உனக்கு குறச்சல்ல انا சொன்னத மட்டும் கேட்க மாட்டீங்க நீங்க மாடர்ன் டிரஸ்ல எவ்வளவு அழகா இருப்பீங்க தெரியுமா வாங்களே நானே உங்களை கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கேன் பாருங்க ரஜினிகாந்த் பாட்டு முடிஞ்சு போச்சுங்க என்ன விதவிதமா விதமா ட்ரெஸ்ல பாத்து பாடி ஆடி முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் அப்படியே நிக்கிறீங்க ஐயோ அது எப்படி உங்களுக்கு தெரியும் இந்த காலத்து இளைஞர்கள் இளம் பெண்களோட நாடி நரும்பெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கேன் பேராசிரியர் என்ன போய் பேக்கு சொல்றீங்க சும்மா கனவு பாஸ் கண்டிப்பே முடிக்கட்டும் அதுக்கப்புறம் இந்த பேக்கு உங்க கழுத்துல தாலி கட்டுறான் அதுக்கப்புறம் எப்படி நிக்கிறது

ங்க நம்மள ஒன்னும் ஒரு ஐயா மேல மேலிருந்து விசில் அடிச்சாரு அம்மா பறந்து போயிடுச்சு நீங்க விட்டீங்க நல்லா இருக்குங்க கதை ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டாங்க சுமதி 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 நான் இங்க இருக்கேன் உங்களுக்காக நான்

எதுமே மேட்ச் இல்ல அன்னியோட ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு புல்சாவ் Dress தைடான்னு சொன்னேன் தி டெய்லர் பைய கவுத்துட்டான் மேட்ச் மேட்சிங் எல்லாம் அந்த காலத்துல இந்த காலத்துல மேட்சிங்கே கிடையாது எல்லாம் ஃபிட்டிங் தான் green pant green shirt red shoe <laughs> red pant red shirt green shoe மூஞ்சி தெரியதோ இல்லையோ Dress மட்டும் பளிச்சின் தெரியணும் அதான் இப்போ ஃபேஷன் அண்ணே நீங்களா பேசுறீங்க நான் பேராசிரியர் நான் வந்து Dress பண்ணிக்க ஆரம்பிச்சேன்னு வெச்சுக்கே சும்மா ரோட்ல போனா எல்லா பொண்ணுகளும் என்னையே பாக்கு

மற்ற நடுவருடன் கலந்து பேசி எல்லா ஓவியங்களையும் பரிசீலனை செய்து பார்த்ததில் சுமதியின் சமாதான தூதுவன் என்ற ஓவியம் முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது அதற்கான முதல் பரிசாக ரூபாய் ஐயாயிரத்தை அளிக்கிறேன் எல்லோருக்கும் வணக்கம் என் ஓவியத்திற்கு முதல் பரிசு கிடைத்ததற்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் முதலில் என் ஓவியம் சிறப்பாக அமைய உதவி புரிந்த என் அத்தான் பாலு அவர்களுக்கு என்பது கிடைத்த பணத்தை உலக சமாதான கமிட்டிக்கே அன்பளிப்பாக அளிக்கிறேன் அதோடு ஓவியத்தை ஏலம் விட்டு அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை பிரதம மந்திரியின் நிவாரண நிதிக்கு கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இப்போது இந்த ஓவியத்தை ஏலம் கேட்பவர்கள் கேட்கலாம் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி ஐநூறு ஒரு நல்ல காரியத்திற்காக இந்த நிதி அளிக்கப்படுவதால் பெரிய தொகைக்கு ஏலம் கேட்கும்படி அன்புடன் கேட்டுக் கொள்கிறேன் ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு ஒரு தரம் ஏழாயிரத்தி ஐநூறு ரெண்டு தரம் பத்தாயிரம் பத்தாயிரம் ஒரு தரம் பத்தாயிரம் ரெண்டு தரம் பதினோராம் பதினைஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு தரம் பதினஞ்சாயிரம் ரெண்டு தரம் பதினஞ்சாயிரம் மூணு தரம் சுமத்துக்கு இன்னொன்னு உரைஞ்சு கொடுப்பாக்கம் போல லைட் ஆஃப் பண்ணாலே தூங்கிட்டு இருக்கா எப்படி மூஞ்சி மூடி எப்படி மூச்சு விட முடியும் எங்க போயிருப்பா